இப்போ மொத்தமே இப்ப TASMACல இருக்கிற வருமானத்தை தவிர தமிழக அரசாங்கத்துக்கு வேற வருமானமே கிடையாது.
வச்சுக்கோங்க.
தாலிக்கு தங்க திட்டம்லாம் திமுக அரசு வந்து நிறுத்திச்சுன்னு சொல்றாங்களே.
அப்படின்னு சண்டை. அது தப்புங்க.
ம்
அப்போ இப்போ நீங்க நல்லா அவங்க எவனாவது என்கிட்ட ஏடிஎம்கே காரனை பேச சொல்லுங்க, இல்லை எடப்பாடியை பேச சொல்லுங்க. எப்போ தாலிக்கு தங்க நிப்பாட்டினா? இவனே நிப்பாட்டிட்டான்.
ம்
இவன் நிப்பாட்டிட்டு நாங்க நிப்பாட்டினோங்கிறான். அது தப்பு. கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி பேர் வடக்கத்தியா இங்க வந்துட்டான்.
ம்
இப்ப வடக்கத்தியான் வந்து அவன் வேலை பார்க்கறான். நம்ம ஆளு வந்து வேலை பார்க்காம சோம்பேறியா இருக்கான். நம்ம ஆளு சோம்பேறியா இருக்கிறதுனால வடக்கத்தியானுக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடைக்குது.
தண்ணி இங்க இருந்து போய் வாங்குறவங்க மேலதான் குறையா, நடத்துறவங்க மேல குறை கிடையாதா?
நடத்துறது நாங்க நடத்தலையா, அந்த அம்மா எம்ஜிஆர் சார் எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு.
ம் அதை மூடுங்க. அந்த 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 சரியில்லைன்னு சொல்லி தானே உங்க திமுக ஆட்சி ஓட்டு போட்டாங்க.
சரியில்லைன்னு இவங்க யாருங்க சொன்னா?
பெரியார் காலத்துல இருந்து மொத்தத்துக்கு உங்க இது ஃபுல்லா அப்படிதான் போல இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தத்தெடுத்தது, வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்றது.
நாங்க வந்து யாரையும் பழிச்சு பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்க அரசு மீது சேற்றை வாரி வீசுகின்ற போது நாங்க அதை சந்தனம் என்று நினைத்து கொள்ள இயலாது.
வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகியும் தீவிர ஆதரவாளருமான kamatchinaidu அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மேல கடும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்படுது. பொதுவா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறது சகஜம்தான், ஒரு ஆளுங்கட்சி மேல சகஜம்தான். ஆனாலும் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிருப்திகள் நிறைய உள்ளது அப்படின்ற மாதிரி தகவல்கள் தொடர்ந்து வருகிறது. அதுவும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கும் பொழுது இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறது திமுக. ஒவ்வொரு முறையும் ஆளுங்கட்சி இருக்கும்போது தேர்தல் வரும்போது நாலு வருடம் போனா ஒரு முறை அதிருப்தி இருக்குன்றது உண்மைதான். ஆனா இவர்கள் செயல்பாடுகள் மேல மிகப்பெரிய அதிருப்தி நிலவுது அப்படிங்கிறது உண்மை. நீங்க உங்களுக்கு புரியுதா அது?
செயல்பாடுனா எதை வச்சு சொல்றீங்க? மக்கள் சேவையை சொல்றீங்களா?
இல்ல, மக்கள் சேவையே இல்லை அப்படின்றதுதான் பிரச்சனையா இருக்குங்க.
ஓ அப்படியா?
ம்
மக்களுக்கு என்ன செய்யணும்? டெய்லி காலையில எந்திரிச்சு போய் அவங்கள எழுப்பி பல்ல விளக்க வச்சு குளிக்க வச்சு ட்ரெஸ் மாட்டி
வேற ஒண்ணும் இல்ல, மக்கள் ஒரு பாதுகாப்பு உணர்வோட இருக்கணும்ல. சட்டம் ஒழுங்கு மேல அவ்வளவு தீவிரமான குற்றச்சாட்டு வருது தமிழகத்துல.
கண்ண காவல்துறைக்கு நமக்கு இன்னும் வந்து ஒரு மூணு லட்சம் காவலர்கள் தேவை பணிக்கு.
ம்
இது வந்து அதாவது ஒரு பிரிட்டிஷ்காரன் காலத்துல செவன் ஃபிஃப்டி பப்ளிக்கு ஒரு பிசி, ஒரு கான்ஸ்டபிள், அதான் கணக்கு வச்சிருந்தான்.
ம்
அதே வந்து திமுக ஆட்சியில அறுபத்தி ஏழு வரலையும் அப்படிதான் இருந்தது. அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் வந்து எழுபத்தி ஒன்று அந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு அந்த டைமில் அதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் பேர் எடுத்தாங்க. அது என்ன எடுத்தாலுமே வந்து அந்த செவன் ஃபிஃப்டி ரேஷியோக்கு வரல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் இன்னைக்கு பத்தாயிரம் பேருக்கு தான் ஒரு காவலர் இருக்கார். இன்னைக்கு இந்த ஒரு சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு இருபது காவலர் இருப்பாங்க. இங்கே எவ்வளவு வாக்காளர் இருக்காங்க பாருங்க. வாக்காளர் மட்டுமே.
இல்ல, அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் இருக்கு, அவங்க ஆளு எடுக்க வேண்டியதானே?
கண்ணை எடுக்க வேண்டியதுதான் ரொம்ப லேசாக நாக்கில் பல்ல போட்டு பேசிட்டீங்க.
ம்,
ஆனால் அதை எடுத்தா அவங்களுக்கு வந்து பைசா சம்பளம் கொடுக்கணும் இல்லை.
அதான் TASMACல நிறைய வருது
TASMACல என்ன வருது?
வருமானம், TASMACல வருமானம் வருது.
TASMACல வர்ற வருமானம் அந்த நாற்பது லட்சம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாயை வச்சு சம்பளம் போட முடியுமா? ஒரு ஒரு ரெண்டு லட்சம் காவலரை நியமிக்கணும்னு வச்சுக்கோங்க.
இப்போ மொத்தமே இப்ப TASMACல இருக்கிற வருமானத்தை தவிர தமிழக அரசாங்கத்துக்கு வேற வருமானமே கிடையாதா பொதுவா?
தமிழக அரசு தான் முந்தா நாள் போட்ட பட்ஜெட்ல சொல்லியிருக்குல்ல, எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வந்து இப்போ ஏற்கனவே நம்ம செலவினங்கள் எல்லாம் இப்போ பண்ணும்போது நமக்கு எந்த வருமானமும் இல்லை.
ம்,
ஒவ்வொன்றுக்குமே வருவாய் இது போட்டிருக்காங்க.
அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி திருப்பி சொல்றாரு, கொரோனா காலத்துல வந்து நாங்க ரெண்டு வருஷம் கொரோனா காலம் இருந்தது, திமுக அரசாங்கம் வந்து கொரோனா காலம் இருந்தது இவங்க சொன்னாங்க, முதல் வருஷம் கொரோனா காலம் இருந்தது. ஆனா அப்ப எல்லாத்தையுமே அனுமதிச்சுட்டாங்க, எல்லா வணிக இதுவும் அனுமதிச்சது. அது அதுல இருந்து வருமானம் வர வேண்டியதானே, ஏன் நிர்வாக திறமை இல்லையான்னு கேக்குறாரு.
நீங்க இங்க பாருங்க, எடப்பாடி வந்து எதுவுமே பண்ணலை, சரியா? ஏற்கனவே அந்த கலைஞருடைய ஆட்சி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா ஆட்சி, அந்த ஜெயலலிதா அம்மா ஆறாண்டு கால ஆட்சியில வந்து எந்த விதமானதும் இல்லை. அந்த க கடந்த பத்தாண்டு காலத்துல எந்த ஒரு நியூ அப்பாயின்மெண்ட்டுங்கிறதே இல்லை, புரிஞ்சுக்கோங்க. அது குரூப் ஃபோர் ஆகட்டும், அல்லது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் ஆகட்டும், அல்லது காலேஜ் ஸ்கூல்ஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆகட்டும், காவலர்கள் ரெக்ரூட்மெண்ட்டும் எதுவும் கிடையாது. அதே மாதிரி மின்சார வரி ஏற்றலை, பஸ் கட்டணம் ஏற்றலை, எதுவுமே ஏற்றலை. ஏற்றாம என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே வந்து அப்படி அப்படியே விட்டுட்டு கடனில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்ட உடசல் பஸ்ஸாக வந்து இருந்து போச்சு. இப்போ நாங்கள் வந்து வந்த உடனே நாங்கள் வந்து கொரோனா நேரத்தில் ஓராண்டு காலம் வந்து கொரோனா காலம் போச்சு. அந்த கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கே எங்களுக்கு அடுத்த ஒரு ஆண்டு காலம் ஆகியிருக்கு. இப்போ அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து ஒவ்வொன்றா நாங்கள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வரும்போது இப்போ வீட்டு வரியை ஏற்றுனா வீட்டு வரியை ஏற்றுறாங்கிறான். அதே மாதிரி
ஏற்கனவே சொத்து வரியெல்லாம் ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்திருக்கு,
அதை தாங்க ஏற்றுனா ஏற்றியாச்சுங்கிறான், சொத்து வரி ஏற்றுனா ஏற்றியாச்சுங்கிறான், மின்சார கட்டணம் ஏற்றுனா ஏற்றுனா மின்சார கட்டணம் நாங்கள் ஏற்றல கண்ணு, மின்சார கட்டணத்தை ஏற்று உதய மின் திட்டம் வந்து பண்ணித்தான் ஆகணும்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லிட்டான்.
மின்சார கட்டணம் ஏத்தியாச்சு. ம், உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனாலதான்
ஒன்றிய அரசு சொன்னதை நம்ம செய்யாம இருக்க இயலாது.
நஷ்டத்துல இயங்குது இன்னைக்கும் மின்சார இலாக்கா.
கண்ணு இங்க பாருங்க, மின்சாரத்துறையை வந்து அவங்க நம்மகிட்ட ஒப்படைக்கும் போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வந்து கடன்.
ஒன்று அவங்க இப்ப எடப்பாடி ஆட்சியில ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடன். ரெண்டாவது எடப்பாடி வந்து இப்போ அதாவது பதினேழு ரூபாய் அறுபது பைசாவுக்கு வந்து மின்சாரம் ஒரு யூனிட் பர்ச்சேஸ் பண்றதுக்கு அக்ரிமெண்ட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு போட்டு போயிட்டாங்க. சரியா? அதை கேன்சல் பண்றதுக்கு ஏதாவது முயற்சித்து பார்த்தா கேன்சல் பண்ண இயலலை, அதுக்கு பெனால்ட்டி கட்டுங்கிறான். இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸு. அதே மாதிரி இவங்க காலத்துல இவங்க பணம் கொடுக்காதனால அதுக்கு ஒரு அபராத வட்டி அது இதுன்னு போட்டு அந்த கம்பெனிக்காரன் இருக்கான் பாருங்க, அந்த நமக்கு மின்சாரம் பகிர்மானம் கொடுக்குறான் பாருங்க ரிலையன்ஸு, அவனுக்கு நம்ம வந்து ஒரு எழுநூத்தம்பது கோடியோ எண்ணூற்றம்பது கோடியோ வரை நம்ம கட்டியிருக்கோம்.
ம்
இப்படி பல்வேறு வழிகளில் ப முந்தைய அரசு நமக்கு கடன்களை சுமையாக வச்சுட்டு தான் போச்சு. கேட்டாக்க நாங்கள் வந்து அப்படி ஆட்சி பண்ணோம், லேப்டாப் கொடுத்தோம், சைக்கிள் கொடுத்தோம், பெண்களுக்கு வந்து தாலிக்கு தங்க தாலிக்கு தங்கங்கிறது அந்த அம்மா ஆட்சி காலத்திலே நிறுத்தப்பட்டுச்சு.
ம்
புரியுதுங்களா? அதே மாதிரி லேப்டாப்பும் அதே கதை தான். அதே மாதிரி சைக்கிளும் வந்து வாங்கின சைக்கிளை கொடுக்காமலே பூரா துருப்பிடிச்சு கிடந்தது. மதுரையிலலாம் அந்த இதில் நான் போகையில் வரையில பார்ப்பேன், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சைக்கிளை துருப்பிடிச்சு கடைசியில் அந்த வண்டியை கொடுத்து முடிச்சானுங்க.
இல்ல, தாலிக்கு தங்க திட்டம்லாம் திமுக அரசு வந்து நிறுத்திச்சுன்னு சொல்றாங்களே.
அது தப்புங்க.
ம்
இப்போ இப்போ நீங்கள் நல்லா அவங்க எவனாவது என்கிட்ட ஏடிஎம்கே காரனை பேச சொல்லுங்க, இல்லை எடப்பாடியை பேச சொல்லுங்க, எப்போ தாலிக்கு தங்கம் நிப்பாட்டினா? இவனே நிப்பாட்டிட்டான்.
ம்
இவன் நிப்பாட்டிட்டு நாங்கள் நிப்பாட்டினோங்கிறான். அது தப்பு. சரிங்களா? நாங்கள் வந்து எதையும் வந்து நிப்பாட்டுறோம்னா இவனு எல்லாத்தையும் கடன் மேலே கடனை வாங்கி சுமையை வச்சுட்டு
இது பொதுவா எல்லா அரசாங்கம் சொல்றது தானே. இப்போ நீங்க முந்தைய அரசாங்கம் வந்து கடன் வச்சுட்டு போச்சு, நாங்க அதை தொடர வேண்டியதா இருக்குன்றது இப்போ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அரசாங்கமும் சொல்லத்தான் செய்யுது.
அப்படி இல்லையா ஐயா? இல்லையா, இல்லை இல்லை. ஒவ்வொரு அரசாங்கம்னா இவங்க வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கா கோடி கடன் வச்சாங்க. இந்த கடன்களுக்கு வட்டி கட்டியே நாங்கள் அறுபதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வந்து வட்டி கட்டியிருக்கோம். இந்த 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 நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி இவங்க வச்ச கடனுக்கு நாங்கள் வந்து அறுபதாயிரம் கோடி கடன் கட்டியிருக்கோம். இப்போ நாங்கள் மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம். இந்த வட்டி கட்டினது இதெல்லாம் சேர்த்தா நியர்லி இப்போ வந்து நமக்கு அந்த ஜிடிபி லெவல் அது எண்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே தான் நம்ம கடன் வாங்கணுங்கிறதுனால அதுக்குள்ளே தான் நம்ம இப்போ கடனை வாங்கி செலவு பண்ணியிருக்கோம்.
ம்
ரெண்டாவது, அதை கொடுக்க கடனை கூட கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்றிய அரசு நமக்கு வந்து பல வழிகளில் இம்சை பண்ணி அது ஒரு வழியாக இப்போ தான் ரிசர்வ் பேங்க்கு கங்கரன்ஸ் கொடுத்து வாங்கியிருக்கோம். நம்ம இது வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏதோ வாங்கிட்டு முதலமைச்சர் பாக்கெட்லேயே வச்சுட்டு போறாரு பணத்தை. யோசிச்சு பாருங்க, எல்லாமே அரசு அதிகாரிகள் தான் இதை டீல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் வரும். அதாவதுங்க, நம்ம வந்து மக்களுடைய ஜனத்தொகை நாளுக்கு நாள் முன்ன எல்லாம் வந்து ரொம்ப குறைவான மக்கள் தொகை. இப்ப தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை வந்து நமக்கு குறைவா இருந்தா கூட
இதெல்லாம் தெரிஞ்சுதானே சார் அரசாங்கத்துக்கு வந்திருக்கு. அரசாங்க நிர்வாக சீர்கேடா இருக்கா அப்போ?
சார் இங்க பாருங்க, திடீர்னு இந்த நாலாண்டு காலத்துல ஒன்னரை கோடி பேர் வ வடக்கத்தியான் சார் வ- இருங்க சார், வடக்குத்தியான் வந்து இப்ப எவ்வளவு பேர் வந்திருக்கான்?
அப்ப நாலாண்டு காலத்துல அஞ்சு வருஷம் ஒரு கவர்மெண்ட் செய்ய முடியலன்னா அப்புறம் என்ன அப்படின்னு கேட்பாங்கல்ல. ம்
கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி பேர் வடக்குத்தியான் இங்க வந்துட்டான்.
ம்
இப்ப வடக்குத்தியான் வந்து அவன் வேலை பார்க்கறான், நம்ம ஆளு வந்து வேலை பார்க்காம சோம்பேறியா இருக்கான். நம்ம ஆளு சோம்பேறியா இருக்கிறதுனால வடக்குத்தியானுக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடைக்குது. இங்க இருக்கவன் கேட்டாக்க TASMAC திறந்திருக்கீங்க, அவன் போய் தண்ணியை குடிச்சிட்டு படுத்து கிடக்கான் அப்படின்னு. தண்ணியை குடிச்சு படுத்து கிடக்கிறதுக்கு அவனுக்கு எங்க இருந்து பணம் வருது?
ம் வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறீங்களா, அந்த அதுல இருந்து எடுத்துட்டு போட்டுதான்.
பணம் வரப்போய் தானே அவன் தண்ணி குடிக்கிறான். அதுல ஆயிரம் ரூபாயில எத்தனை நாளைக்குங்க தண்ணி போடுவான்?
ம்
என்ன பேசுறீங்க? நாக்குல மேல பல்ல போட்டுக்கிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை நாளைக்கு தண்ணி அடிப்பீங்க? ஒரு நாள் அடிக்குமா, ரெண்டு நாள் அடிப்பான், அதுக்கு மேல என்ன பண்ணுவான்?
இப்போ தன் தண்ணி இங்க இருந்து போய் வாங்குறவங்க மேலதான் குறையா, நடத்துறவங்க மேல குறை கிடையாதா?
நடத்துறது நாங்க நடத்தலையா, அந்த அம்மா எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு.
ம் அதை மூடுங்க. அந்த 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 சரியில்லைன்னு சொல்லி தானே உங்களுக்கு திமுக ஆட்சி ஓட்டு போட்டாங்க.
சரியில்லைன்னு இவங்க யாருங்க சொன்னா? சரியில்லைனாக்க அதுக்காக ஒட்டுமொத்த இதே வந்து நம்ம மாத்தி அமைக்க முடியாது.
ஏன் அதிமுகவோட அதிமுக காலகட்டத்துல மனித சங்கிலி போராட்டம் நடத்துனீங்க, திமுக கனிமொழி நின்னாங்க, எல்லாரும் TASMAC ஒழிப்போம்னு.
இப்ப கூட இப்ப கூட TASMACல குடிக்காதீங்கன்னு நாங்க விளம்பரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்ப என்ன பண்றாங்க? இப்ப இந்த இந்த கையில வித்துட்டு இந்த கையில குடிக்காதீங்கன்னு சொல்லுவீங்களா?
போகாதீங்க, ஆமா போதையை உபயோகப்படுத்தாதீங்க அப்படின்னு தான் எங்க முதலமைச்சர் சொல்ற சொல்றாருல.
ஒரு அப்பாவா சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு.
போதை வந்து
இந்த அப்பாவா சொல்றேன்றது எவ்வளவு பெரிய கேலியா தெரியுது தெரியுமா இன்னைக்கு?
சார், நீங்க அந்த அப்பாங்கிற வார்த்தை கேலின்னு சொன்னா அவனுக்கு அறிவில்லைன்னு, அறிவில்லா ஜீவிகள் தான் அந்த மாதிரி பேசும்.
அம்மான்ற வார்த்தையை நீங்க எல்லாம் அவங்கள சொல்லும் போது கேள்வி பண்ணாங்கல்ல, அம்மா அம்மான்னு.
அம்மா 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 அப்ப நாங்க அம்மாவுக்கு ஒன்றும் கேலி பண்ணல.
அப்ப மட்டும்
அம்மா வந்து ஒரு தா தாயை வந்து அம்மான்னு சொல்றதுங்கிறது வேற. அவங்க ஒரு தாயா இருந்தவங்க, குழந்தை செல்வி செல்வின்னு இருந்தானுங்க. அந்த செல்வி என்னடா அம்மா பிறந்ததுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதை போய் செல்வின்னு சொல்றோமேன்னு சொல்லி எல்லா பேரும் அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
யாருக்கு குழந்தை பிறந்துச்சுன்றீங்க?
யாரு குழந்தை பிறந்துச்சா?
புரியல. செல்வின்னு திருமணம் ஆகாதவங்க.
திருமணம் ஆகல, பட் லிவிங் டுகெதர் லைஃப் வச்சுட்டு இருந்தாங்கல்ல.
ஹம் அதெல்லாம் நீங்க நம்ம தெரிஞ்ச மாதிரி பேசலாமா அதெல்லாம்?
தெரிஞ்ச மாதிரி தான் சார், எல்லா போட்டோஸ்லும் இருக்கு.
ம் அப்புறம் அவங்க திருப்பி சொல்லுவாங்க, ரெண்டு மனைவி வச்சிருந்தாரு, மூணு மனைவி வச்சிருந்தாருன்னு.
ஏன் ஆமா, எங்க எங்க கருணாநிதிக்கு மூணு சம்சாரம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னா முதல் சம்சாரம் இறந்து போச்சு, ரெண்டாவது தயாளு அம்மாவை கல்யாணம் பண்ணாரு, அதுக்கப்புறம் துணை என்ன மூணாவது கல்யாணமா வச்சுட்டாரு.
அப்புறம் கருணாநிதி சொல்லுவாங்க. ம் அடுத்து துணைவி யாரு? இதுல துரைமுருகன் சொல்றாரு, ஒருத்தனுக்கு ஒருத்தி இருக்கிறது தான் பண்பாடு, திராவிட கலாச்சாரம் சொல்றாரு. மனசாட்சி இல்லாம.
ஆமா, அப்படித்தான். இப்ப இல்லாதனால அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், அவங்க வாழ்வாதாரம் இல்லைங்கிறதுக்காக அவங்கள கூட வாழ்ந்தாங்க, அவ்வளவுதான்.
யாருக்கு வாழ்வாதாரம் இல்ல?
அந்த கனிமொழி அம்மாவுக்கு.
வாழ்வாதாரமே இல்லையா?
ஆமா, அந்த அம்மா வந்து கணவனோட இருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க, கைம்பொண்ணா இருக்காங்க.
ம் ம்
அவங்கள என்ன பண்றது அப்படின்னு ஒரு தத்து எடுத்துக்கிட்ட மாதிரி எடுத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
பெரியார் காலத்துல இருந்து மொத்தத்துக்கு உங்க இது ஃபுல்லா அப்படிதான் போல இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தத்தெடுத்தது, வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்றது.
நாங்க வந்து யாரையும் பழிச்சு பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்க அரசு மீது சேற்றை வாரி வீசுகின்ற போது நாங்க அதை சந்தனம் என்று நினைத்து கொள்ள இயலாது.
இப்போ நீங்க ஆஹ் இப்போ மு க ஸ்டாலினோட வீட்டை முற்றுகையிடுவோம்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை ஒரு
ஆயிரம் கோடி TASMACல ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு வெட்ட வெளிச்சமா இடி வந்து உங்களுக்கு ரெய்டு நடத்தி வெளியில வந்திருக்கு இப்ப ஆயிரம் கோடின்ட்டு.
ஐயா, அண்ணாமலை ஐயா கொஞ்சம் அவருக்கு எடுத்து சொல்லுங்க.
ம்
நேற்று தலைமைச் செயலகத்தில், I'm sorry, நேற்று அறிவாலயத்தில் ப்ரெஸ் கொடுத்தாரு. யார்?
ம்
எங்களுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள்.
ம்
அவரே சொல்லியிருக்காரு, எங்கய்யா ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு எங்கய்யா ஈடி கொடுத்த சர்டிஃபிகேட்டை குடுயா கேட்டார்.
ம்
கொடுங்க சர்டிஃபிகேட்டை கொடுங்க. ஏதோ போகிற போக்கில் மொதல் இப்போ இப்போ வந்து ஆயிரம் கோடின்னு இவன் சொல்கிறான்.
ம்
இதுக்கு மொதல் என்ன சொன்னான்? ஒரு லட்சம் கோடின்னா.
ம்
ஈடி அங்கே வந்த உடனே மறுநாளே என்ன பண்ணா, ஒரு லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்லன்னா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது நாள் அங்கே ரைடு நடந்துட்டு இருக்கும்போது பத்தாயிரம் கோடின்னா. அதெல்லாம் முடிஞ்சு அவங்க போனதுக்கப்புறம் இப்போ ஆயிரம் கோடியில வந்து நிற்கிறான். புரிஞ்சுதுங்களா? அவன் இந்த ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்றதே வந்து தப்பு. ஊழல் அங்க நடந்துச்சு, நடந்துச்சான்னா இல்லைன்னு நாங்கள் மறுக்கல.
ம்
கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளும் சில ஒர்க்கர்ஸ் பண்ணுனாங்க. அதன் பேர்
கரூர் கம்பெனின்ற பேர் என்ன? கரூர் கம்பெனிங்கிறது
கரூர் கம்பெனின்னா என்னன்னா என்கிட்ட கேட்டீங்கன்னா,
செந்தில் பாலாஜி பேர்ல கரூர் கம்பெனின்ற பேர்ல தமிழ்நாடு முழுக்கிற எல்லா TASMACல பார்லையும் போய் அவனா வசூலிக்கிறாங்க, நேரடி குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. ம்
வக்கத்தவன் வாத்தியார் வேலை, பொழப்பத்தவன் போலீஸ் வேலைன்னா அந்த காலத்துல சொல்லுவான். இப்ப இந்த அரசியல் கட்சியில இந்த இந்த அண்ணாமலைக்கு வந்து அரசியல் பண்றதுக்கு வேற சப்ஜெக்ட் இல்லை. எங்களை பத்தி ஏதாவது அவதூறு பரப்பணும், அவதூறு பேசுனா ஆளுங்கட்சி மேல அவதூறு பேசுனா தான் நடக்குங்கிறான். இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் மனித நேயமே இல்லாம மனிதனா வாழ்ந்துகிட்டு இருக்க ஜடங்களா இருக்காங்க. நாங்க வந்து கடன் வாங்கினா கடன் வாங்கிட்டோம்னு குலைக்கிறீங்க. ஒன்றிய அரசுல நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு வள்ளியும் வந்து மொத்த கடனே ஐம்பது லட்சம் கோடி தான். மன்மோகன் சிங் பத்தாண்டு காலத்துல வாங்கினதே ஒன்றரை கோடி ரூபா தான், ஒன்றரை லட்சம் கோடி. மொத்தமே ப ஐம்பது லட்சம் கோடி தான் கடன் இருந்துச்சு. சரிங்களா? ஆனா மோடி ஆட்சிக்கு வந்து இந்த பத்தாண்டு முடிஞ்சு பதினோராவது ஆண்டுல நூத்தி எண்பத்தோரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடன். அப்ப பத்த இருங்கய்யா, பத்த
இப்போ தமிழ்நாட்டுல இருக்க தமிழ்நாட்டுல மக்கள் தொகை அதிகரிச்சிருச்சு, அதனால நாங்க நிறைய கடன் வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்றீங்க. அப்ப இந்திய அளவுல அத்தனை மாநிலங்கள்ல இருக்க மக்கள் தொகை அதிகரிச்சிருச்சு, அதனால கடன் வாங்கலாம்னு சொல்லலாமா?
இல்ல அப்ப இருங்க, ஜிஎஸ்டி இப்ப தமிழ்நாட்டுல நம்ம வரி அதிகமா கொடுக்குறோம்.
ம் ம் நமக்கு உடனே திருப்பி கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
தமிழ்நாட்டுல
ம்
இல்லைங்க, அதைத்தான் சொல்றேன். ஜிஎஸ்டி நம்ம கொடுக்குறோம், கா காலால் வரி கொடுக்குறோம்.
ம் ஜிஎஸ்டி நமக்கு திருப்பி தராங்க ரூபா அவங்க
அதே மாதிரி இப்ப நம்ம சார் ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பது பைசா கொடுக்குறான்.
கிடையாது. ஒரு ரூபாய்க்கு இருபத்தெட்டு பைசா. ஒரு இன்னொன்னு வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டில வந்து முப்பத்தி மூணு பைசா தராங்க. இன்னொரு இதுல மூணு, மொத்தம் தொண்ணூத்தி ஏழு பைசா திருப்பி வருது.
அந்த பாப்பாத்தி சொன்னாலா, அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருக்க அந்த பாப்பா
எந்த பாப்பா சொன்ன இப்படி நீங்க ஜாதியை குற்றம் சொல்லி குற்றம் சொல்லியே நீங்க என்ன திராவிட கலாச்சாரம் இதுதானா?
இல்ல, நீங்க சும்மா
ம் ஒரு ரூபாய்க்கு தொண்ணூத்தி ஏழு பைசா திருப்பி ரிட்டர்ன் வருது.
ஏங்க என்ன இப்ப பேசுறீங்க? அவன் தான் ஏதோ சொல்றான்னு எந்த கணக்குல வருது?
இருபத்தெட்டு சார், இருபத்தெட்டு பைசா முதல்ல தர்றது, அடுத்தது முப்பத்தி மூணு பைசா ஸ்டேட் ஜிஎஸ்டி திருப்பி தர்றது, பதினேழு பைசா, மூணு எல்லாத்தையும் சேர்த்து தொண்ணூத்தி ஏழு வரும் மொத்தம். தொண்ணூத்தி ஏழு பைசா வருது.
மொத்தமே தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டில இருந்து அவன் இருபத்தி ஒன்பது பைசா.
இருபத்தெட்டு பைசா திருப்பி வருதுன்றீங்க. ம்
சரியா? ஒரு ரூபாய்க்கு நம்ம கிட்ட ஒரு ரூபா வசூல் பண்ணி அதுல வந்து நமக்கு கொடுக்குற ஷேர் வந்து இருபத்தொன்பது பைசா தான். நீங்க சொல்ற கணக்கு தவறான கணக்கு சார்.
நான் நான் கணக்கு உங்களுக்கு எடுத்தே அனுப்புறேன். உங்களுக்கு கணக்கு.
நீங்க எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி, நாங்க வந்து அப் டு டேட்ல இருக்கோம்
இதை ரொம்ப நாளா எல்லாருமே சொல்றாங்க திருப்பி தரல தரலன்னு. ஆனா தர்றதுங்கிறதா உண்மை.
சார். இங்க பாருங்க, நாங்க அப்டேட்ல இருக்கோம்.
ம்
நீங்க மொபைலை ஓபன் பண்ணுங்க.
ம்
ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசு கொடுத்ததுன்னு நீங்க கூகுள்லயே போய் சர்ச் பண்ணுங்க.
நான் கூகுள்ல சர்ச் பண்ணி நான் பார்த்துட்டு தான் சொல்றேன்.
தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு அவங்க ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நம்ம கொடுத்த அமௌண்ட் எவ்வளோ, நமக்கு வந்த அமௌண்ட் எவ்வளோன்னு பாருங்க. சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க.
நான் உங்களை எடுத்தே அனுப்புறேன் பாருங்க.
ஏங்க இன்னைக்கு ஜிஎஸ்டியில நீங்க சொன்ன மாதிரி இப்போ தொண்ணூ மூ தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் நமக்கு ரிட்டர்ன் ஆனா நம்ம இந்த இந்த இந்தியா தமிழ்நாடு வந்து இன்னைக்கு அமெரிக்காவாயிருங்க.
அதைத்தான் சொல்றேன்.
சும்மா
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, தங்கம் தென்னரசு சொல்றாரு, வரல வரலன்னு வருதுன்னு சொல்லி அவங்க ஆதாரப்பூர்வமா சொல்றாங்களே.
ஆதாரப்பூர்வம் களவாணி நாய சார், களவாணி நாய பேசுதுன்னு பேசாதீங்க.
கேட்டா நீங்க பா பாப்பாத்தி சொன்னான்றீங்க ஒரே வார்த்தையில.
இந்த பிரதமர் ஆவாஸ் யோஜனா ஸ்கீம் இருக்குல்ல, வீடு கட்டும் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி தர்ற திட்டம், அதுக்கு எவ்வளோ ஒன்றிய அரசு கொடுக்குது?
ம் ம்
பேர் என்ன? பிரதமர் ஆவாஸ் யோஜனா.
ம்
அதுக்கு எவ்வளோ இப்போ ஒன்றிய அரசு கொடுக்குது சொல்லுங்க சொல்லுங்க.
ம் சொல்லுங்க, எவ்வளவு சொல்லுது நீங்க சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு பைசா.
ம்
தமிழ்நாடு அரசு எவ்வளோ கொடுக்குது? அறுபத்தஞ்சு பைசா. தமிழ்நாடு இப்போ கொடுக்குற அறுபத்தஞ்சு பைசா ஷேர் பெருசா, முப்பத்தஞ்சு பைசா ஷேர் பெருசா?
ம்
முப்பத்தஞ்சு பைசா நீ ஷேரை கொடுத்துட்டு உன் பேர்ல அந்த ஸ்கீமை நடத்துற, அது நம்ம ஏத்துக்க இயலுமா? இவ்வளோ நாள் ஏத்துக்கிட்டாரு முதல்வர். இப்பதான் விழித்தெழுந்து போடா நாங்க வந்து நாங்க எங்க நாங்க எங்க மாநிலத்துக்குள்ள நாங்க பண்ணிக்கிறோம். அதுலயும் அந்த முப்பத்தஞ்சு பைசா வாங்குறதுக்குள்ள அவன்கிட்ட பிச்சை எடுத்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒய்எம்சி திடல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரதமரை வச்சு நம்ம ஒரு மா கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல சொன்னதுக்கு அப்புறம் ஒரு அந்த முப்பத்தஞ்சு பைசாலேயே ஒரு ஆயிரம் கோடி அவங்க தராம இருந்தாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் மறுநாள் வர வச்சானுங்க. புரியுதுங்களா
நீங்க சீருடை பணியாளர் தேர்வுல ஆள் சேர்த்தா அதுல ஒரு ஊழல், அதுல ஒரு பிரச்சனை வந்து ஒரு அம்மாவோட இதெல்லாம் எரிச்சாங்கல்ல, அவங்களே இந்த கல்பனா நாயக் அவங்களே சொன்னாங்கல்ல, என் ரூம் வந்து எரிக்கப்பட்டது, என்னை கொல்ல வந்தாங்கன்னு.
சார்? அந்த அம்மாவை வந்து அவ வந்து முழுக்க முழுக்க பிஜேபி உடைய கைக்கூலி, பிஜேபியுடைய கைக்கூலியா இருந்துகிட்டு ஒரு மின்சார இதுல வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சு போச்சுன்னா நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தா என்ன எரிச்சிருப்பாங்கன்னு பேசுது அந்த அம்மா.
ம்.
அது ஒரு ஏடிஜிபியா இருந்து அந்த மாதிரி பேசுனது தப்பு.